ரமணா கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் திருக்குறள் வள்ளுவரோடு ஒரு திரைப்பயணம். உலகில் தலை சிறந்த அற இலக்கியம், தமிழரின் பெருமைமிகு அடையாளம் திரைப்படமாக தயாரிக்கப்படுகிறது. துவக்க விழா. இந்த விழாவுக்கு வருகை புரிந்திருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையிலே அமர்ந்திருக்கின்ற தமிழகத்தினுடைய மூத்த மரியாதைக்குரிய தலைவர்கள் இருவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இருவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மரியாதைக்குரிய ஏஜே பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் செம்பூர் ஜெயராஜ் அவர்களுக்கும் இந்த படம் 100% வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பு வாய்ந்த விழாவிலே நம்முடைய கலாச்சாரத்தை பின்பற்ற தங்களுடைய உயர்ந்த பணியை சிறந்த முறையிலே ஆற்றிக் கொண்டிருக்கிற ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தினரை மனதார பாராட்டுகிறேன். வலை தமிழ் மாத இதழுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நம்முடைய முரளி அவர்களுடைய மௌனராகம் இசை நிகழ்ச்சியிலே பாடிய பாடகர்களுக்கும் இசை கலைஞர்களுக்கும் இந்த புத்தாண்டில் மேலும் தங்களுடைய பணி சிறந்து தமிழகம் முழுவதும் திருவள்ளுவருடைய ஆசியால் அவர்களது குரல் ஒலிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். பேராசிரியர் ஐயா சுந்தரமூர்த்தி அவர்கள் அவருடைய தமிழ் பற்று, தமிழ் பணியை நன்றியோடு நினைவு கூறுகிறேன். தேசிய எண்ணம் கொண்ட நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோகரன் அவர்களை நான் வரவேற்கிறேன்.
இன்றைக்கு இந்த சிறப்பு வாய்ந்த விழாவிலே பலருக்கு அவருடைய உயர்ந்த பணிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். கொடுக்கும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. வாழ்த்து, பாராட்டு, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, மரியாதை 5 நிமிஷம் தான். பெரியோர்களே, தாய்மார்களே, மரியாதைக்குரியவர்களே, திருக்குறள் என்றாலே நேர்மையான அறம் சார்ந்த வாழ்விற்கான வழிகாட்டும் நூல் என்று கூறலாம். நேற்று, இன்று, நாளை என்று எக்காலத்திற்கும் வாழ்வியல் நூல் திருக்குறள் என்றால் அதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது.
4 3 DO.
நாளைய தலைமுறையினர் மனதில் பசுமரத்தி ஆணி போல பதித்திட அத்தகைய திருக்குறளை திரைப்படமாக்குவது அவசியம் மட்டுமல்ல, அவசரமும் கூட என்று பாலகிருஷ்ணன் அவர்களிடம் நான் ஒரு காலக்கெடுவுக்குள் இதை நீங்கள் முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். திருக்குறள் காட்சி ஊடக வழியாக மக்களை சென்றடைய இருக்கிறது. வளமான தமிழகத்தையும் வலிமையான பாரதத்தையும் ஏற்படுத்த இது வழிவகுக்கும். திருக்குறள் திரைப்படம் தனது குறிக்கோளில் 100% வெற்றி அடையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. காரணம், பெருந்தலைவர் காமராஜர் புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே அத்திரைப்படத்தை உருவாக்கியவர் நம்முடைய பாலகிருஷ்ணன் அவர்கள். தேசபக்தியும் தெய்வ பக்தியும் உடைய பாலகிருஷ்ணன் நேர்மையாக பணியாற்றக்கூடியவர். நம் தமிழ் மொழி வளர, நாடு முன்னேற ரோல் மாடலான தலைவர்களை பற்றி மக்கள் அறிந்து தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். மொழிக்காக நாட்டிற்காக ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கக்கூடிய உயர்ந்த பணிகளை ஆற்றிய நம்முடைய பாலகிருஷ்ணனுடைய பணி மேலும் தொடர வேண்டும், வளர வேண்டும், சிறக்க வேண்டும். அவர்களது வெற்றிக்கான முதல் வெற்றி காமராஜ் திரைப்படம். அதனுடைய தொடர்ச்சி தான் திருக்குறள் திரைப்பட துவக்க விழா. இன்றைய முக்கியமான நிகழ்வு திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை VIT வேந்தர் ஐயா ஜி விஸ்வநாதன் அவர்கள் வெளியிடுவது மிக பொருத்தமான ஒன்று. தமிழ், தமிழ்நாடு, இந்திய திருநாடு இவற்றின் உயர்வுக்காக பாடுபட்டு கொண்டு இருப்பவர். பெரியாரோடு பழகிய பெருமை அவர்களுக்கு உண்டு. புரட்சி தலைவரோடு அமைச்சராக செயல்பட்டவர், புரட்சி தலைவியுடைய நன்மதிப்பை பெற்றவர். உலக அளவிலே இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே இன்றைக்கு ஒரு உயர் கல்விக்கூடத்தை நடத்தி கொண்டிருப்பவர். லட்சக்கணக்கான மாணவர்கள் அவர்கள் சார்ந்த கல்விக்கூடத்தின் மூலம் இன்றைக்கு வளர்ந்து உயர்ந்து நாட்டிற்கு உலகளவிலே பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள், இந்தியாவுக்கு நற்பெயர் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மொழிக்காக அவர்கள் ஆற்றி வரும் பணி போற்றுதலுக்குரிய பணி. திருவள்ளுவர் திரைப்படம் எடுப்பதற்கு துணை நிற்க வேறு யாரையும் நம்மால் நினைத்து கூட இன்றைக்கு பார்க்க முடியாது. ஐயா விஜிபி அவர்கள் உலக தமிழ் சங்கத்தினுடைய தலைவர். உலகம் முழுவதும் பல நாடுகளில் வள்ளுவர் சிலையை நிறுவிய பெருமைக்குரியவராக இங்கே அமர்ந்திருக்கிறார். அவர்களுடைய மொழிப்பற்று பாராட்டுக்குரியது. அவர் இந்த விழாவிற்கு முன்னிலை வகிப்பது பொருத்தமான ஒன்று என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். வெற்றியடைய நான் உளமாற வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அனைவரும் இது போன்ற படத்திற்கு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.